திருச்சிற்றம்பலம். அன்பான நேயர்களுக்கு மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில் அருளிய குழைத்த பத்து பதிகத்தில் முதல் 5 பாடல்களை சென்ற பதிவில் கண்டோம். மீதமுள்ள 5 பாடல்களை இன்று காணலாம். அன்பு நேயர்கள் இப்பாடல்களை கேட்டோ அல்லது படித்தோ பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். குழைத்த பத்து என்பது மனம் நைந்து கூறும் 10 பாடல்களின் தொகுப்பு. அதாவது பண்டைய வினைகள் தம்மை வருத்தும் இன்னலுக்கு ஆற்றாத மாணிக்க வாசகர் தாம் செய்த பிழைகளை நினைந்து இரங்கி தம்மை உய்விக்குமாறு திருப்பெருந்துறை இறைவனிடம் அரற்றி கூறும் முறையீடாகும். ஆத்ம நிவேதனம் என்பதை நேயத்தோடு ஒன்றல் என கூறுவர். அதாவது ஆன்மாவை சிவனது திருவடிகளில் தானமாக அளித்தல். இப்பொழுது பாடல்களை காணலாம் அன்பு நேயர்களே. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க் அரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீயாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. உயிர்கள் விரும்புவதை அறிபவனும் நீயே, விரும்பிய அனைத்தையும் அளிப்பவனும் நீயே. உன்னை காண விரும்பும் நான்முகனுக்கும் திருமாலுக்கும் அரியவனாய் இருப்பவனும் நீயே. என்னை விரும்பி ஏவல் கொண்டவனும் நீயே. உன்னிடத்தில் விரும்பி கேட்ட எதனை நீ எனக்கு தந்தருளினாய்? நீ எதனை எனக்கு தர வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அதனையே தான் நானும் விரும்புகின்றேன். இப்படி இல்லாமல் வேறொன்றை நான் விரும்புகின்றேன் என்றால் அதுவும் உன்னுடைய விருப்பத்தினால் தானே தவிர என்னுடைய விருப்பத்தினால் அன்று. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூறு எனக்குண்டோ? என் தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே. 8 தோள்களையும் 3 கண்களையும் உடைய எம்பெருமானே, குன்றினை போன்றவனே, அன்று நீ என்னை ஆட்கொண்ட போது எனது உயிரையும் உடலையும் உடைமைகள் எல்லாவற்றையும் நீ உன்னுடையதாக ஆக்கி கொள்ளவில்லையோ? அவ்வாறு ஆக்கி கொள்ளாமல் போன காரணம்தான் என்ன? நீ உன்னுடையதாக ஆக்கி கொண்டிருந்தால் எனக்கு இன்றைக்கோர் இடையூறு ஏற்பட்டிருக்குமோ? நீ நல்லதையே செய்பவன், கெட்டதையும் செய்வாயோ? ஆயினும் இதற்கு நான் தான் தலைவனோ? சொல்வாயாக.
ஞாயிற் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய் மாயப்பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி ஆய கடவேன் நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய் உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே. நாயினும் கடைப்பட்ட நாயாகிய என்னை அன்று நீ மிகவும் விரும்பி ஆட்கொண்டாய். எனது மாயப் பிறவியினை உன்னிடமே ஒப்படைத்துவிட்டு சும்மா இருக்கின்றேன். அப்படி சும்மா இருப்பதை தவிர வேறெதனை பற்றியும் ஆராய்கின்ற வல்லமை எனக்கு இல்லை. இங்குள்ள அதிகாரமும் என்னுடையது இல்லை. நெற்றிக்கண்ணை உடையவனே, உடம்பை கொடுத்து இவ்வுலகில் என்னை அலைய விடுவாயோ? உனது திருவடியின் கீழ் வைப்பாயோ? எல்லாமே உனது விருப்பமாகும். கண்ணார் நுதலோய் கழலிணைகள் கண்டேன் கண் களிகூர எண்ணாதிரவும் பகலும் நான் அவையே எண்ணும் அதுவல்லால் மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கழற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. நெற்றிக்கண்ணை உடையவனே, உனது திருவடிகள் இரண்டையும் எனது கண்கள் களிப்படையுமாறு கண்டு மகிழ்ந்தேன். வேறெதனை பற்றியுமே எண்ணாமல் இரவும் பகலும் நான் அவற்றை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தேன். இப்படி எண்ணுவதை தவிர இப்பூமியில் எனது உடலை விட்டுவிடும் வழியினையும் உனது திருவடிகளில் வந்து சேருகின்ற வழியினையும் என்னால் எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா ஆண்டவனே? அவ்வாறு நான் எண்ணுவேனாயின் அதுவும் மிகுந்த அழகினை உடையதே ஆகும். அழகே புரிந்திட்டடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே, திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணிகொண்டாய் புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்தருளாதே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. என்னை உடையவனே, என்றும் இளமையாய் இருப்பவனே, அழகான அந்தணனே, அரசனே, உனது அடியவனாகிய நான் உனது அழகினையே காண விரும்பி ஓலமிட்டு அரற்றுகின்றேன். அன்று விளக்கமுடன் திகழும் உனது திருமேனியினை காட்டி என்னை ஏவல் கொண்டாய். பழமையானவனே, புகழுக்கு காரணமாக விளங்கும் உனது திருவடிகளை எனக்கு காட்டாமல் என்னை மனங்குழைய செய்துவிட்டாயே இறைவா. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.